ஹலோ குட்டீஸ், என்ன ஆக்ஷன் சாங் கற்றுக்கிட்டீங்களா? கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த உலகத்தையே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கலக்கு கலக்குன்னு கலக்கிடலான்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு. சரியா? அதனுடைய ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20வது வசனம். நீங்கள் எல்லாரும் போய் பைபிள் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துட்டீங்களா? பேப்பர், பென், நோட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? Okay, fine. இப்போது 20வது வசனம் பார்க்கலாமா? அதில் ஏசப்பா உங்களுக்கு ஒரு சின்ன வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு. கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போ. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் குட்டீஸ், என்ன பண்ணோம்? கடுகளவு விசுவாசம். கடுகு பார்த்துருக்கீங்களா? இந்த சமையலில் நம்மளுக்கு முக்கியமான தேவை கடுகு தான் இல்லையா? அது ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் அதனுடைய பயன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் கடுகளவு விசுவாசம். விசுவாசம்னா என்ன? நீங்கள் முழுசாக என்ன பண்ணணும்? நம்பிக்கையாக இருக்கணும். யாருக்கிட்ட? ஏசப்பா கிட்ட நம்பிக்கையாக இருக்கணும். நம்பிக்கையாக இருக்கும், எனக்கு ஏசப்பா இதை நிச்சயம் செய்வார்னு நீங்கள் நம்பிங்கன்னா கட்டாயம் என்ன பண்ணும்? ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். பைபிளில் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உள்ள ஒரு தகப்பனை நம்ம பார்க்கலாம். யார் சொல்லுங்க பார்ப்போம் நீங்கள்? கரெக்டு. யார்? ஆபிரகாம். ஆபிரகாம் தான் விசுவாசத்தின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. எங்கே இருக்குது தெரியுமா? ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலேருந்து நீங்கள் வாசிக்கலாம். அதில் என்ன சொல்கிறாரு? ஆபிரகாம் வந்து ஒரு பெரிய விசுவாசி. எப்படி தெரியுமா? எப்படிப்பட்ட விசுவாசம் தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்துச்சாம். அப்போது ஏசப்பா கிட்ட அவர் ப்ரேயர் பண்ணும்போது ஏசப்பா என்ன தெரியுமா சொன்னார்? நான் உன் சந்ததியை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்னு வாக்கு கொடுத்தாரு. அப்போது சாராள் என்ன பண்ணாங்கன்னா சிரித்தாங்க. ஏன் சிரித்தாங்க தெரியுமா? அவங்களுக்கு வயசு 99. அப்புறம் யாருக்கு வயசு? ஆபிரகாமுக்கு வயசு 100. அப்போது அந்த வயசில் குழந்தை பிறந்தா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? சிரிப்பாங்க தானே. அதே மாதிரி தான் சாராளும் சிரித்தாங்க. அப்போ ஏசப்பாவுக்கு கோவம் வந்துச்சு. சாராள் என்ன நகைக்கிறாங்கன்னு சொன்ன உடனே ஆபிரகாம் என்ன பண்ணாங்க? சாராள் கிட்ட போய் கேட்டாங்க. அப்போ சாராளும் என்ன இப்போ இந்த வயசில் நமக்கு குழந்தையா அப்படின்னு நமக்கும் அப்படி ஒரு தோணும் தானே. நமக்கு குழந்தை இல்லைன்னா நம்ம பேரண்ட்ஸ்க்கு இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மாவுக்கு குழந்தை இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஆனால் ஏசப்பா ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு கொடுத்தாரு, நான் உனக்கு ஒரு மகனை கொடுப்பேன். அந்த மகன் பேர் யார் தெரியுமா? அப்போது 100 வயசில் ஆபிரகாமுக்கு ஏசப்பா ஒரு மகனை கொடுத்தாரு. அழகான மகன். நீங்கள் கூட ரொம்ப அழகாக சுட்டியாக இருக்கீங்கல்ல. அவங்க பேர் என்ன தெரியுமா? அவங்க பேர் ஈசாக்கு. சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் ஒரு மகன் ஏசப்பா கொடுத்தாரு. அப்போது நீங்கள் இந்த சொல்லலாம், நம்ம சின்னதாக அம்மா நமக்கு ப்ராமிஸ் பண்ணால் கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம்? நம்ப மாட்டோம். நம்மளை ஏமாத்துறதுக்காக இவங்க சொல்கிறாங்க, நம்ம எப்படி போய் எனக்கு போய் இப்படி ஒரு வந்து பரிசு தருவாங்க, என்னை சும்மா வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு நம்ம யாரை பற்றி சொல்லுவோம்? அம்மா பற்றியும் அப்பா பற்றியும் சொல்லுவோம். நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க டாடி, என்னை ஏமாத்துறீங்க மம்மி, நீங்கள் எனக்கு வாங்கி தர மாட்டீங்க. என்னை இந்த இப்போ எல்லாருமே சம்மர் ஹாலிடேஸில் இருக்கீங்க இல்லையா? எக்ஸாம் எழுதிட்டு இந்த இடத்துக்கு என்னை கூட்டின்னு போகணும் உங்கள் மம்மி டாடி ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? கரெக்டாக. ஆனால் அவங்க சொல்கிறத செய்யலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவீங்க. கரெக்டு தானே? அதே மாதிரி என்ன பண்ணாங்க ஆபிரகாமு? சோர்ந்து போகலை. ஏசப்பா கட்டாயம் எனக்கு ஒரு மகனை தருவார் அப்படின்னு விசுவாசிச்சாங்க. அவங்க விசுவாச காத்துக்கிட்டே இருந்தாங்க. 100 வயசுல ஆபிரகாம் என்ன பண்ணார் தெரியுமா? அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுத்தாரு. எவ்வளோ என்ன பேர் சொன்னதுங்க? ஈசாக்குன்னு ஒரு பேரை ஏசப்பா ஆபிரகாமுக்கு கொடுத்தாரு. அந்த ஈசாக்குன்ற பேரை தான் அவங்க மகனுக்கு வச்சாங்க. வச்ச கொஞ்ச நாளில் ரொம்ப என்ஜாய் ஹாப்பியாக இருந்தாங்க. அப்புறம் ஏசப்பா என்ன சொன்னார்? நீ உன் மகனை எங்கே எடுத்துகிட்டு போகணுமா? உன் புத்திரனும் உன் ஏக சூதனும் உன் நேசகுமாரனாகி ஈசாக்கே. எங்கே இருக்குது தெரியுமா இது? அதிகாரம் 22, ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் இருக்குது. எடுத்துக்கிட்டீங்களா? பைபிள் எடுத்துட்டீங்களா? பாருங்க, 2வது வசனத்துல என்ன சொல்றாரு? முதல் அதிகாரத்துல ஆபிரகாமை ஏசப்பா சோதிக்கிறாரு. எப்படி? அவருடைய விசுவாசத்தை சோதிக்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, உன் புத்திரனும், யாரு? உன்னுடைய புத்திரனும் உன் ஏக சூதனும் உன் நேசகுமாரனாகிய ஈசாக்கே. உங்க நீங்க எல்லாம் வீட்டில் ரொம்ப செல்ல பிள்ளைங்க தானே? உங்க டாடி மம்மிக்கு ரொம்ப செல்ல பிள்ளையா இருப்பீங்கல்ல? உங்க டாடி ஒன்று பாய்ஸ் எல்லாம் யாருக்கு செல்லமாக இருப்பாங்க? அம்மாங்களுக்கு இல்லையா? கேர்ள்ஸ் எல்லாம் அப்பாவுக்கு செல்லமாக இருப்பாங்க. அப்போது நான் வந்து என்ன சொல்கிறாங்க, உன் பிள்ளையை நீ வந்து என்ன பண்ணுனா எங்கே கூட்டிகிட்டு வரியா அப்படின்னு சொன்ன உடனே டாடி என்ன சொல்லுவார்? இல்லை இல்லை, என்னால் கூட்டிகிட்டு வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே என்னாச்சு? ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. கரெக்டாக? இப்போ என்ன சொல்கிறாங்க? ஆபிரகாம் கிட்ட சொல்கிறாங்க, உன் புத்திரனை இங்கே கொண்டு வா. எங்கே? மோரியா தேசத்தில் இருக்க அந்த மலை மேலே நீ கொண்டு வந்து எனக்கு என்ன பண்ணணும்? தகன பலியிடணும். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல ஆபிரகாமுக்கு. எப்போ குழந்தை பிறந்தது? 100 வயசில். அந்த 100 வயசில் பிறந்த குழந்தைய உடனே என்ன பண்ணுறாங்க? நீங்கள் வந்து என்ன பண்ண, எனக்கு தகன பலியிடுன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? நம்ம வந்து ஒரு கொடைக்கானலுக்கோ இல்லை ஊட்டிக்கோ நான் உன்னை கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி உன்னை கூட்டு போகலைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஆபிரகாம் என்ன பண்ணார் தெரியுமா? ஆண்டவர் சொன்ன வாக்கை உடனே விசுவாசித்து கீழ்ப்படிந்து என்ன பண்ணார்னா, காத்திருந்து அந்த மலைக்கு போய் தான் ரெண்டு வேலைக்காரனை கூட்டின்னு போனாங்க. ரெண்டு ஒருத்தராக போக முடியுமா? அதனால் அவங்க ஒய்ஃபுக்கு தெரியாமல், யாருக்கு, சாராளுக்கு தெரியாமல் ஆபிரகாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்க மகனை கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அவங்க மகன் என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்கே போகிறேன்னு கூட கேட்கல. என்ன பண்ணாங்க, நான் தகன பலியிட போகிறேன்னு சொன்ன உடனே ஆபிரகாம் அவங்க வேலைக்காரையும் ஈசாக்கையும் அந்த கட்டையும் தகனம் பலியிடுறதுக்கு அந்த கட்டையும் எடுத்துக்கிட்டு எங்கே போனாங்க? மலை மேலே, மோரியான்ற மலை மேலே போனாங்க. போன பிறகு என்ன பண்ணாங்க, கொஞ்சம் தூரம் போன பிறகு ஆபிரகாம் வேலைக்காரரையும் கழுதுக்குட்டியும் ஆட்டுக்குட்டியும் அங்கேயே நிற்க வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா ஈசாக்கை மட்டும் கூட்டிகிட்டு போனாங்க மலைக்கு. அப்போ ஈசாக்கு என்ன பண்ணா, அப்பா கூடவே சேர்ந்து தகன பலிக்கான வேண்டிய எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் பண்ணாங்க. ஆனால் அவருக்கு தெரியாதுல்ல, என்ன ஆட்டுக்குட்டியை தான் என்ன பண்ணுறாங்க, தகன பலியிட போகிறாங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்க இல்லையா? அப்போது ஈசாக்கு ஆபிரகாம் கிட்ட கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? ஆடு எங்கே தகன பலியிட ஆடை கொண்டு வருவோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஈசாக்க கையை காலை கட்டி அந்த தகன பலி பீடத்தில் படுக்க வச்சாங்க. நீங்கள் பண்ணுவீங்களா? டேடி கூப்பிடுவா, வாமா நம்ம இந்த கடைக்கு போகலாம், நான் உனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி தரேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போவீங்க. வா உனக்கு நான் விஷத்தை தரேன், நீ சாப்பிடுனா நம்ம சாப்பிடுவோமா? ஐயோயோ விஷமா, அம்மா உடனே கத்தி யாரை நம்ம கூப்பிடுவோம்? அம்மாவை கூப்பிடுவோம். மம்மி டேடி எனக்கு விஷம் தராராம். கஷ்டமாக இருக்கும்ல. நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று ஒன்றுத்துக்கும் ஜாக்கிரதையாக இருப்போம். ஆனால் ஈசாக்கு என்ன பண்ணார் தெரியுமா? அப்பா சொன்ன உடனே கீழ்ப்படிஞ்சு அந்த தகன பலியில் படுத்துட்டாராம். அப்போது அவரும் தகன பலியிட ஆயத்தமாயிட்டாங்களாம். அப்போ ஆயத்தம் ஆயிட்ட பிறகு என்னாச்சு தெரியுமா? வானத்திலிருந்து ஒரு குரல் சத்தம். என்ன சத்தம் வந்துச்சு தெரியுமா? நீ வந்து உன் கையை அந்த பிள்ளை மேலே போடாத, உன்னுடைய விசுவாசத்தை நான் சோதிச்சேன் இல்லையா? எவ்வளோ அருமையான தகப்பனில் சொன்ன உடனே கீழ்ப்படிஞ்சு விசுவாசிச்சு இவ்வளோ நாள் காத்திருந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்த ஈசாக்கை தகன பலியிடும்போது ஆபிரகாமுடைய உள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்ல. ஸோ அப்போது அவர் என்ன பண்ணார்னா அவ்வளோ விசுவாசித்தார். யாரை? என் தேவனை, ஜீசஸ் என்ன பண்ணாங்க? விசுவாசித்தாங்க. நம்ம கூட என்ன பண்ணணும்? அவர் என்ன சொன்னாலும் வசனத்தின்படி நம்ம என்ன பண்ணோம்? கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சு அவருக்கு நம்ம வாழும்பொழுது நம்மளுக்கு என்ன பண்ணும்? நம்மளுக்கு நிச்சயமாக அற்புதம் செய்வார் ஏசப்பா. நீங்கள் கூட அப்படித்தானே? ஏசப்பா இப்போ எல்லாம் நாங்கள் சம்மர் ஹாலிடே இருக்கோம், நாங்கள் எக்ஸாம் எல்லாம் எழுதியிருக்கிறோம். இப்போ எல்லோரும் 10th 12th exam எழுதியிருப்பீங்க, சின்ன பிள்ளைங்களும் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க இல்லையா? அடுத்த கிளாஸ் போகணுன்னு எல்லாருமே ஆயத்தமாக இருப்பீங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி ரிசல்ட்டுன்னு ஒன்று வரணும் இல்லையா? அந்த ரிசல்ட் வந்த உடனே உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல.
ஏன் நீங்கள் ஏசப்பா கிட்ட சொல்லியிருப்பீங்க, ஏசப்பா அந்த 10th நான் வந்து என்ன பண்ணணும், அவுட் ஆஃப் 500க்கு 450ஆச்சும் எடுத்தணும் ஏசப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க தானே. அப்போது நீங்கள் எப்படி கேட்டிருப்பீங்க? ஏன் கேட்டிருப்பீங்க? ஏசப்பா நிச்சயம் தருவார் எனக்கு, இந்த எக்ஸாமில் எனக்கு ஒரு நிச்சயமாக எனக்கு ஒரு ஜெயத்தை தருவார், எல்லார் முன்னாடியும் என்னை என்ன பண்ணுவார், எனக்கு ஒரு வந்து ஆசீர்வாதத்தை தருவார்னு எல்லாரும் இந்த எக்ஸாமில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருப்பீங்க இல்லையா? கட்டாயம் கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், நீங்கள் என்ன பண்ணலாம், எதை வேணாலும் சாதிக்கலாம். எப்படி? ஆனால் அவிவிசுவாசம் மட்டும் நமக்குள்ளே வரக்கூடாது. அவிவிசுவாசம்னா என்ன? நான் வந்து இதை ப்ரேயர் பண்ணுறேன், ஏசப்பா எனக்கு நிச்சயம் செஞ்சிடுவார், ஏசப்பா நான் எதிர்பார்க்குற மாதிரி நிச்சயமாக என்ன பண்ணுவார், எனக்கு ஒரு பெரிய ஜெயத்தை தருவார், நான் எதிர்பார்த்த 10th மார்க்கில் 450ஆச்சும் என்னை எடுத்து வச்சிருவார், நான் அடுத்த கிளாஸு ப்ரொமோட் ஆகிடுவேன், என்னை வந்து மிஸ் வந்து என்னை பாஸ் பண்ணிடுவாங்கன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு இல்லையா? அது வந்து விசுவாசம். விசுவாசித்த உடனே நான் ஜெபிச்சேன், ஆனால் எனக்கு இது நடக்குமான்னு தெரியலேன்றீங்க இல்லையா? அதுதான் அவிவிசுவாசம். அந்த அவிவிசுவாசம் கொஞ்சம் நம்ம உள்ளத்தில் வந்துச்சுன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, சாதிக்க முடியாது. நம்ம ஏசப்பா கிட்ட எந்த அற்புதமும் பெற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா எப்பொழுதுமே ஆபிரகாமை போல என்ன பண்ணணும், விசுவாசமாக இருக்கணும். அதே மாதிரி பைபிளில் இன்னொரு ஆளை பற்றியும் நம்ம சொல்கிறேன். ஏசப்பா கிட்ட எல்லா ஜனங்களும் வராங்க, அங்கே சீஷர்களும் இருக்கிறாங்க. அப்போது ஒரு பெரிய வியாதியுள்ள மனுஷனை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ கூட்டிகிட்டு வரும்போது அவனுக்குள்ள ஒரு கொடிய வியாதி இருக்குது. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, உங்கள் சீஷர்களால் என்ன பண்ண முடியல, இவருக்குள்ளே இருக்கிற அந்த பிசாசை என்ன பண்ண முடியல, துரத்த முடியல ஏசப்பா, நீங்கள் நான் உங்கள் கிட்டத்தில் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா கிட்ட அந்த கூட்டிகிட்டு வந்த மனுஷனுங்க சொன்னாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அற்ப விசுவாசிகளே, இந்த இவங்களுக்குள்ளே இருக்கிற இந்த பிசாசை உங்களால் விரட்ட முடியலையா, இந்த பிசாசை உங்களால் விரட்ட முடியலையா அப்படின்னு ஏசப்பா கேட்கிறாரு. அப்போது அற்ப விசுவாசியா, விசுவாசம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஜெபிக்கவே கூடாது. ஜெபிக்கும்போது விசுவாசம் வந்து நமக்குள்ளே இருக்கணும். சின்ன விசுவாசம் இருந்தால் போதும், உடனே அற்புதம் நடக்கும். உங்கள் அப்பாக்கோ இல்லை அம்மாக்கோ உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க தெரியுமா? உடனே ஊழியக்காரங்களை நம்ம போகக்கூடாது, ப்ரேயருக்கு போகக்கூடாது. நீங்கள் முட்டி போட்டு, ஏசப்பா எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை ஆசீர்வதிங்க, நீங்கள் ஆசீர்வதிப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்கள் அம்மாவுக்கு இருக்கிற காய்ச்சல், எங்கள் அப்பாவுக்கு இருக்கிற உடம்பு சரியில்லை எல்லாவற்றையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, தொட்டு சுகப்படுத்துங்க, நான் விசுவாசிக்கிறேன்ப்பா நீங்கள் சுகப்படுத்துவீங்கன்னு அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். சரியா? ஸோ ஆபிரகாமை போல நம்ம விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கணும். சரிங்களா? சரி, நம்ம அதுக்காக ப்ரேயர் பண்ணலாமா? ஓகேவா?
ஏசப்பா, இதோ தகப்பனே, சிறு பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் மேலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா ஆபிரகாமை போல விசுவாசத்தை அவர்கள் உள்ளத்தில் இருக்கட்டும்பா. கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும் அப்பா, இந்த உலகத்தை நாங்கள் கலக்க முடியும் ராஜா. எங்களுக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசம் எங்களை விட்டு நீங்கும்படி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உள்ளத்தில் இடைப்படுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் பாதுகாவலராக இருங்க, தேற்றரவாளனாக இருங்க ராஜா. அப்பா அவர்கள் எழுதி கொண்டிருக்கிற ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுங்க ராஜா. கடுகளவு விசுவாசம் அவங்க உள்ளத்தில் எப்பொழுதுமே இருக்கணும் தகப்பனே ராஜா. ஒரு ஆசீர்வாதமான குழந்தைகளாய் அப்பா அவர்கள் வீட்டுக்கு வெளிச்சத்து உலகத்துக்கு வெளிச்சம் உள்ளவர்களாய் அப்பா அவர்கள் ஜீவிக்க நீர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய கண்மணி போல நீர் பாதுகாத்துக் கொள்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். என்ன குட்டீஸ், கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த உலகத்தை நம்ம என்ன பண்ணலாம், கலக்கு கலக்குன்னு கலக்கிடலாம். சரியா? Okay friends, praise Lord. Next செக்மெண்ட்டில் பார்க்கலாம்.